கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் நீதிமொழிகள் 15:29. துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமாயிருக்கிறார், நீதிமான்களின் ஜெபத்தையோ கேட்கிறார். ஆமென். இந்த வசனத்தில் ரெண்டு காரியத்தை குறித்து பார்க்கிறோம். முதலாவது காரியம், துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமாக இருக்கிறார். ரெண்டாவது காரியம், நீதிமான்களின் ஜெபத்தையோ கேட்கிறார். துன்மார்க்கர் யாரு? அநியாயம் செய்கிறவங்க, அக்கிரமம் செய்கிறவங்க, கொலைக்காரர், கடவுளுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்கிற அத்தனை பேரும் துன்மார்க்கர். அவங்களுக்கு கர்த்தர் தூரமாக இருக்கிறாராம். நான் ரெண்டாவது சொல்கிறாரு, யாருடைய ஜெபத்தை கேட்கிறாராம்? நீதிமான்களின் ஜெபத்தையோ கர்த்தர் கேட்கிறார். ஆமென். நீதிமான்கள் யார்? எசேக்கியேல்ல விளக்கம் கொடுக்கிறார் நீதிமான்கள் யாருன்னு சொல்லி. என் கட்டளையின்படி நடந்து என் நியாயங்களை கை கொண்டு உண்மையாக இருப்பானாகில் அவனே நீதிமான். நீதிமான் யாருன்னு சொல்லி இங்கே அழகாக டெபினேஷன் கொடுக்கிறார். ஆண்டவருடைய கட்டளையின்படி நடக்கிறவன், ரெண்டாவது அவருடைய நியாயங்களை கை கொள்கிறவன், மூன்றாவது உண்மையாக இருக்கிறவன். இல்லையா? இதில் வரிசையில் உண்மையாக இருக்கிறவங்க வரிசையில் பார்க்கும்போது மோசே இருந்தார், தானியேல் மேல் குற்றம் சுமத்துவதற்கு முகாந்திரம் தேடுறாங்க. ஒரு முகாந்திரத்தையும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. காரணம், அவன் உண்மையுள்ளவன். அவதான் அவனுடைய ஜெபம் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தது. பிரியமானவனேன்னு சொல்லி அழைக்கிறார். நீ ஜெபிக்கிறதுக்கு முன்னாலே பதில் வந்தது சொல்றார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் நீதிமானாய் வாழும்போது நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் இடத்துல பட்சபாதம் இல்லை, எந்த விதமான வேற்றுமையும் கிடையாது. யாரெல்லாம் நீதிமான்களாக இருந்து ஜெபிக்கிறாங்களோ அவருடைய எல்லா ஜெபத்தையும் அவர் கேட்டு பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். எசேக்கியாவுடைய ஜெபத்தை கேட்டார், அன்னாளுடைய ஜெபம், யோனாவினுடைய ஜெபம், நிறைய ஜெபம் வரிசைப்படுத்தலாம். காரணம், அவங்களெல்லாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தாங்க, உண்மையாக இருந்தாங்க. ஆக நம்முடைய வாழ்க்கையில் கூட நாம் உண்மையாக இருந்து நீதிமானாக இருந்து நம்ம ஜெபிப்போம், ஜெயம் பெறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. நீர் துன்மார்க்கருக்கு தூரமாக இருக்கிறீர் என்றும் நீதிமான்களுடைய ஜெபத்தை கேட்கிறவர் என்றும் பார்த்தோம்ப்பா. ஆகவே நாங்கள் ஒருவேளை இதுவரைக்கும் நாங்கள் துன்மார்க்கமாக இருந்தாலும் கூட மனம் திரும்பி ஆண்டவரே உமக்கு பிரியமான பிள்ளைகளாக மாற உதவி செய்யுங்க. ஒருவேளை இதுவரைக்கும் நாங்கள் நீதிமான்களாக இல்லாமல் பெயர் கிறிஸ்தவர்களாய் ஆண்டவரே போலியான கிறிஸ்துக்களாக இருந்தாலும் கூட, ஆண்டவரே பாரம்பரிய கிறிஸ்துக்களாக இருந்தாலும் ஒரு விஷயங்களை மன்னித்து உண்மையாக நீதிமான்களாய் வாழ கிருபை செய்யுங்க, பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.